ஏப்ரல் 14 இன்றைய தினம் தமிழ் புத்தாண்டு. தமிழ் புத்தாண்டுக்கு முதல் நாள் வீட்டை சுத்தம் செய்து ஒரு தட்டில் சாமி படத்திற்கு முன்னால் பழங்கள், வெற்றிலை பாக்கு, சில்லறை காசுகள், கொஞ்சம் பூக்கள் இவற்றையெல்லாம் வைக்க வேண்டும். வைத்துவிட்டு மறுநாள் காலை எழுந்து அனைவரும், வீட்டில் உள்ள அனைவரும் சாமி அறையில் வைத்திருந்த அந்த கண்ணாடி மற்றும் பூக்கள், பழங்கள் இவற்றை பார்க்க வேண்டும். பார்த்துவிட்டு அவர்கள் குளித்து விட்டு வந்து விளக்கேற்றி இறைவனை வழிபாடு செய்யலாம். இறைவனை வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நேரம் காலை 6லேருந்து 7:30. அப்படி இல்லாவிட்டால் 10:30லேருந்து 11 மணி நேரம். நீங்கள் இலை போட்டு படைக்க வேண்டும் என்றால் 12:30 மணி முதல் 1:30 மணிக்குள் படைக்கலாம். சித்திரை மாதத்தன்று மாங்காய் பச்சடியும் வேப்பம்பூவினால் செய்யப்பட்ட பதார்த்தங்களும் செய்வது சிறப்பு. அன்றைய தினம் வணங்கக்கூடிய தெய்வம் குலதெய்வத்தை வணங்கிவிட்டு சிவபெருமானை வணங்க வேண்டும். ஏன் சிவபெருமானை வணங்க வேண்டும் என்றால், இந்த ஆண்டு விசுவாவசு, இந்த ஆண்டு சூரியனுக்குரிய ஆண்டாக இருப்பதால் சூரிய பகவானுக்குரிய தெய்வம் சிவபெருமான். சிவபெருமானை வணங்கிவிட்டு நீங்கள் சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். அந்த ஆண்டு முழுவதும் சிவபெருமானையும் சூரியனும் வழிபாடு செய்தால் மிகவும் சிறப்பிற்குரியதாகும். அதேபோல் இன்றைய தினம் மற்றவர்களுக்கு தானங்கள் நிறைய செய்யலாம். செய்தால் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு தானம் செய்த பலன் கிடைக்கும். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினம் தான தர்மங்கள் அதிகமாக செய்ய வேண்டும். ஏழைகளுக்கு கொடுத்து உதவ வேண்டும். இவ்வாறு செய்தால் நீங்கள் ஒரு வருடத்திற்கு செய்த பலன் கிடைக்கும்.